ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பணம் சேரும் யோகம் உண்டாகணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது மொத்தம் பதினைந்து திதிகள் வந்து இருக்கிறது. வளர்ப்பிறை திதிகள் என்றும் தேய்பிறை திதிகள் என்றும் வரும் இல்லையா? ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வம் வந்து அதிதேவதையாக வந்து இருப்பார்கள். அந்த திதிக்குரிய தெய்வத்தையும் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தெய்வத்தின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒவ்வொரு திதியும் இருபத்தி நாலு மணி நேரமும் முழுமையாக இருக்காது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பித்து வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நிறைவடையும். அதற்கு பிறகு அடுத்த திதி என்பது ஆரம்பமாகும். இப்படி வரக்கூடிய திதிகளில் வந்து மூன்று திதிகள் ஒரே நாளில் வந்து சேர்ந்து வருவதை தான் முத்திதி நாள் அப்படின்னு சொல்லி கூறுவோம். இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு நமக்கு வந்து ஒரு பலவி பலவிதமான ஒரு நன்மைகளை தரும்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நாளைய தினம் வரக்கூடிய இந்த முத்திதி நாளை வந்து நிலைவாசலுக்கு எந்த முறையில் நாம் வழிபாடு செய்ய வந்து பணவரவு அதிகரிக்கும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். வீடு என்றால் அதற்கு வந்து கண்டிப்பான முறையில் நிலைவாசல் என்பது இருக்கும் இல்லையா? நிலைவாசல் வ- வழியாகத்தான் நாம் யாராக இருந்தாலும் அந்த வீட்டிற்குள்ளே வந்து வர முடியும். அதனால் தான் வீடு கட்டும் பொழுது நிலைவாசல் வைப்பதற்காகவே சிறப்பு மிகுந்த பூஜைகள் எல்லாம் வந்து செய்வார்கள். நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கமும் வந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைவாசலுக்கு நாம் அனுதினம் வந்து பூஜை செய்யும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகளும் வந்து உண்டாகும். ஏனென்றால் வந்து நிலைவாசல்ல தான் வந்து கிரகலட்சுமி வீற்றிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குலத்தை காக்கக்கூடிய வந்து குல தெய்வமும் வீற்றிருக்கிறது என்றும் வந்து வாக்தேவதை என்று கூறக்கூடிய தேவதையும் வந்து வீற்றிருக்கிறார்கள் என்றும் வந்து கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரையும் வந்து ஒரு சேர நினைத்து நாம நிலைவாசலுக்கு பூஜை செய்யும் பொழுது இவர்கள் அனைவரின் அருளாலும் நாம வேண்டிய அனைத்தும் வந்து கிடைக்கும். வேண்டாத நன்மைகளும் நம்மளை தேடி வரும். அதனால் தான் நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைய காலத்தில் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நிலைவாசல்ல வந்து சுத்தம் செய்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அதற்கு மலர்களை வைத்து வழிபாடு செய்வார்கள். அதே போல நிலைவாசலுக்கு வெளியே ரெண்டு புறங்கள்லையும் வந்து தீபம் ஏற்றியும் வைத்தார்கள். இன்றைய காலத்தில் வந்து எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள்ளே வரக்கூடாது என்பதற்காக நிலைவாசல்ல எலுமிச்சம் பழத்தை வைப்பது, கல்லுப்பை வைப்பது என்று பலவிதமான பரிகாரங்களையும் செய்யப்பட்டு தான் வருகிறது. அந்த வகையில் சிறப்பு வாய்ந்த ஒரு நிலைவாசலை நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாடு நமக்கு வந்து பணத்தை சேரக்கூடிய ஒரு யோகத்தை தரும். அந்த வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க.
மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது விடியற்காலை வந்து பன்னிரெண்டு இருபத்தேழு வரை வந்து ஏகாதசி திதி இருக்கிறதா. பிறகு அன்று இரவு பதினொன்று ஐந்து வரை வந்து துவாதசி திதி இருக்கிறது. அதற்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்கிறது. இது மூன்று திதிகளும் வந்து ஒரு சேர மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து வருகிறது என்பதால் தான் அன்றைய தினம் மாலை ஆறு மணியில இருந்து இரவு பத்து மணிக்குள்ள நாம இந்த தீபத்தை வந்து இந்த தீப வழிபாட்டை வந்து செய்யலாம். வீட்டு நிலைவாசல்ல வந்து சுத்தம் செய்து அதற்கு வந்து மஞ்சள் குங்குமமும் வைத்து கொள்ளுங்கள். நிலைவாசல்ல இரண்டு புறங்களையும் ஏதாவது ஒரு மலரை வந்து வைத்து கொள்ளுங்கள். நிலைவாசலுக்கு வெளியே வந்து இரண்டு அகல் விளக்குகளையும் நீங்கள் வைத்துட்டு அதில் நல்லெண்ணெய் அல்லது வந்து நெய் ஊற்றி வந்து பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்றுங்கள். பிறகு நிலைவாசலுக்கு வந்து ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டி நீங்கள் கைப்பூர ஆராத்தி காட்டி வழிபாடு செய்யணும். இப்படி வந்து முத்திதிகளும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமோ நமக்கு கிரகலட்சுமி குலதெய்வம் மற்றும் வந்து வாக் தேவதையின் அருள் வந்து நம்மளை தேடி வந்து நமக்கு பணமும் வர வருவதற்குரிய ஒரு யோகமும் வந்து உண்டாகும்.
இந்த
எளிமையான இந்த வழிபாட்டை வந்து முழு மனதோடு நிலைவாசல்ல முத்திதிகளும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளை வந்து செய்வதன் மூலம்தான் பணவரவு வந்து உண்டாவதற்குரிய யோகம் வந்து உண்டாகும். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.